Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
வந்து இப்போ அஜித்குமாரோடைய இந்த lockup டெத் நடந்திருக்கு இல்லையா, இவ் அஜித்குமாருக்கு வந்து நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து பண்ண போறாங்க. அந்த ஆர்ப்பாட்டம் பத்தி சொல்லுங்க சார்.
மூணாந்தேதின்னாங்க, அப்புறம் அன்னைக்கு வந்து வேறு யாரும் நடத்த போகிறாங்க, அதனால் ஆறாந்தேதின்னாங்க. ஆறாந்தேதினா எல்லா பிரச்சனையும் சிபிஐ விசாரணை எல்லாம் முடிஞ்சிச்சு, கோர்ட்டு நான் தரமாட்டேன் அப்படின்னாங்க. கோர்ட்டுக்கு போனாங்க. கோர்ட்டு உங்கள் இஷ்டத்துக்குலாம் பண்ணிகிட்டு இருக்க முடியாதுங்கன்னு சொல்லிட்டு முறைப்படி பர்மிஷன் கொடுங்க போலீஸ் கொடுங்க. இப்போ பதிமூணாந்தேதி கொடுத்துருக்காங்க. இவர்கள் காமெடி பீஸுகள், இவர்களுக்கு விஷயத்தை தெளிவாக பேச தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தீர்மானம் வந்து போடுறாங்க, செயற்குழு கூட்டம் நடக்குது அந்த லாக்அப் டெத்துக்கு அப்புறம் தான். அதை மிக அழகாக பயன்படுத்தி விஜய் பேசியிருக்கணும். லாக்அப் டெத்து மேட்டர் பெருசாக பேசியிருக்கணும். பரந்தூர் பற்றி பேசிகிட்டு இருக்காரு. பரந்தூர் ஓகே, மேல்மா விவசாயிகள் பற்றி பேசுனீங்கன்னா பேசலை. மேல்மா விவசாயிகள் பரந்தூர் விவசாயிகள் பேசிட்டு இந்த லாக்அப் டெத்து சமீபத்தில் நடந்த பெரிய இஷ்யூ, கவர்மெண்ட்டுக்கு நெருக்கடி கொடுக்குற விஷயம்னா அதை விஜய் பெருசாக பேசணும், பேசலை. தீர்மானம் போட்டு ஆதவ அர்ஜுனா பேசுகிறாரு. தீர்மானத்திலோட இவருடைய பெரிய வருத்தம் என்னென்னா, லாக்அப் டெத்து நடந்தது, போலீஸ் அத்துமீறல், அதை மறைக்க பார்த்தது, அஜித்குமார் குடும்பத்துக்கு நடந்த அந்த சோகம், இது எல்லாம் கோர்ட்டு கண்டித்தது, இதெல்லாம் கிடையாது. சிபிஐ விசாரணைக்கு ஏன் மாற்றுனீங்க, போலீஸை நம்பலையா? இதுதான் தீர்மானத்துடைய மைய அம்சம். அதனால் இவர்களுக்கு வந்து இவர்களுக்கு மெச்சூரிட்டியே இல்லைன்றதான் என்னுடைய இது. பதிமூணாந்தேதி இந்த கூத்துலாம் நடக்கும். நல்லபடியாக பேசி பண்ணாங்கன்னா உண்மையிலே பாராட்டலாம். பாராட்டுறதுக்கு எதுவுமே இல்லை. எனக்கு என்னன்னு இவர்களுக்குள்ளே இவர்களே நினச்சிக்கிறாங்க, நம்ம தான் பெரிய அறிவாளி, நம்ம வந்து இது இது இப்படி தான் பேசணும் அப்படின்னு. அது அவர்களுக்கு நல்லா வசதியாக போகுது. ஆகா எதுவும் பேசலடா அங்கப்பா, அந்த அந்த இது கோரிக்கையும் மட்டமான கோரிக்கை, சிபிஐ விசாரணை ஏன் கொடுத்தீங்கன்னு. அதனால் பரவாயில்லடா ராசா, இப்படியே மெயின்டைன் பண்ணுங்கடா அப்படின்னு. இன்னொன்று, இவர்கள் திமுகவோட ஒரு வித விதமான ஒரு உடன்பாட்டுக்கு வந்திருக்காங்க. அதனால் திமுக எதிர்ப்புன்றது இவர்கள் எந்த அளவுக்கு இருக்குன்றது பதிமூணாந்தேதி தான் பார்க்கணும். இது இல்லாமல் லாக்அப் டெத்தில் மரணம் அடைந்த இருபத்தி நாலு குடும்பங்களை அழைச்சி பார்க்க போகிறாருன்னு உருட்டுறாங்க. உண்மையாக இருந்தால் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். அதுலேயும் நான் இன்னொன்று சொல்கிறேன், அப்படி செய்கிற ஆட்கள் உங்கள் கட்சியில் உங்களுக்காக உழைச்ச சஜீவன், நெல்லை மாவட்ட செயலாளர், இறந்து போய் மூணு மாதத்துக்கு மேலே ஆகுது. அந்த குடும்பத்தை கூப்பிட்டு ஏதாவது நிதி உதவி பண்ணி ஏதாவது அந்த குடும்பம் நடுத்தரில் நிற்கிது. கட்சிக்கு உழைச்சவங்க கேட்டால் அவரை போய் பார்த்தோம், இவர் பார்த்தோம், அதை பார்த்தோம், இவர் பார்த்துக்கிறாரு, அவர் பார்த்துக்கிறாரு. நீங்கள் கட்சியில் முறைப்படி கூப்பிட்டு நம்ம குடும்பத்துக்காக நம்ம கட்சிக்காக உழைச்சவர், இருபத்தைந்து ஆண்டு காலம் மன்றத்துலேயும் கட்சியில் இருந்தவர், இவர் குடும்பத்தை கைவிடாது, இருபத்தஞ்சி லட்ச ரூபா அந்த ரெண்டு பெண் குழந்தைகள் பேரில் வைப்பு நிதி, அந்த குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்குவோம்னு அறிவிச்சிங்கன்னா தொண்டர்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். மற்ற கட்சிகளும் அதானே பண்ணுறாங்க. இது வரைக்கும் சஜீவன் ஒரு படம் கூட திறக்கலையே.
காடு வெட்டி குரு மேலே அவ்வளோ பிரச்சனை, பாமகக்குள்ளே அவரை ஓரம் கட்டினாங்க அதுன்னு. ஆனாலும் அவர் இறந்த பிறகு அவர் படத்தை திறந்து வச்சு ஒவ்வொரு இதுலேயும் அவர் படத்துக்கு வணக்கம் சொல்கிறது நடக்குதா இல்லையா? நீங்கள் இந்த ஐம்பெரும் கொள்கை தலைவர்கள் படத்தை வச்சு மாலை போடுறீங்களா இல்லையா? ஏன் அந்த ஒரு ஓரமாக சஜீவன் படத்தை வச்சா என்ன கெட்டு போகுது? இதுதான் இவங்க நிலைமை. இவங்களுக்கு அரசியல் பண்ண தெரியாது, சொல்கிறவங்க மேலே பாய்வாங்க. இதான் இப்போ தான் மாநாடு எப்படி நடத்தணும்னு தெரிஞ்சுக்குது. எது இப்போ தான் தீர்மானம் எப்படி போடணும்னு தெரிஞ்சிருக்குது. இப்போ தான் வந்திருக்காங்க அந்த லெவலுக்கு. பார்ப்போம்.
அதே மாதிரி வந்து இரண்டாவது மாநாடு வந்து நடத்த போவதாகவும் ஒரு செய்திகள் வெளியாகி இருக்கு தவெக அரசு சார்பா.
இது இரண்டாவது மாநாடுன்றதை விட அந்த பூத் கமிட்டி மாநாடு இல்லை, அதை தான் நடத்த போகிறாங்க. வழக்கம் போல் அதை எப்படி நடத்துனாங்க போன தடவை? ஆளுக்கு பத்து நிமிஷம் பேசிட்டு கலைஞ்சு போயிட்டாங்க. கையில் ஒரு பென் டிரைவ் இது கொடுத்தாங்க. இப்போ இந்த மை ஆப்னு ஒன்று கொண்டு வர போகிறாங்க. இதை வச்சுக்கிட்டு வீடு வீடாக போய் உறுப்பினர் சேர்க்கறது அதுன்னு. அது அந்த இளைஞர்களுக்கு ஒரு பயிற்சியாக இருக்கும். ஆனால் அவர்களை போய் தள்ளுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. அவர்களுக்கு என்ன பண்ண போகிறீங்கன்னு கேட்டால் எதுவும் கிடையாது. சஜீவனுக்கு என்ன பண்ணீங்க? என்ன பண்ணோம்? ஒன்றும் பண்ணல. அதான் அவர்களுக்கும் அப்படின்னு அவன் கை காசை போட்டு சுற்றிக்கிட்டு எல்லாம் இவர்கள் அதை அறுவடை செஞ்சுக்கிட்டு போவாங்க. அப்பப்போ இவர் புஷியானந்த் என்ன சொல்லுவார், நாளைக்கு ஆட்சிக்கு வந்தால் நீங்கள் எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு எப்படி எப்படி ஆசை காட்டுறாரு பாருங்க. இந்த சமுதாயம் மாறணும், அதுக்காக நம்ம உழைக்கணும், அதெல்லாம் கிடையாது. ஒரு பைசா அவுக்க மாட்டோம், எதுவும் பண்ண மாட்டோம், எல்லாமே நீயே பார்த்துக்கோ. அதே மாதிரி போராட்ட குணத்தை வளர்க்குறது கிடையாது. அந்த இதை பற்றி பேசுறதில்ல. எப்படி பேசுறதுன்னா, டியூப்லைட்டு போயிடுச்சா நீயே டியூப்லைட் வாங்கி மாட்டு, கரண்ட் அடித்து செத்து போயிட்டா என்ன பண்ணுவீங்க? சஜீவனுக்கு என்ன பண்ணணும்? ஒன்றும் பண்ணல. அதான் உனக்கும் இதுவாக போராட்ட குணம். மீன் பிடிக்க தான் கற்றுக் கொடுக்கணும், மீன் கொடுக்கக்கூடாது. அப்போ இந்த லைட் எரியலையா, அந்த கையெழுத்து வாங்கி அதிகாரியை பார்த்து இது பண்ணால் அவன் அரசியல் ரீதியாக அவன் தயாராகும். அவனுக்கு அந்த அமைப்பு தெரியும். லைட் எரியறதுக்கு எங்கே போய் மனு கொடுக்கணும், தெருவிளக்கு யார்கிட்ட வருது, கார்பரேஷனா, கார்பரேஷனில் தெருவிளக்கு பராமரிப்பு தனியாக இருக்கா, அந்த ஜேஇயை பார்க்கணுமா, இல்லைன்னா ஏஇ பார்க்கணுமா, இல்லை சிஇ பார்க்கணுமா, எதுவுமே நடக்கலை கமிஷனரை பார்க்கணுமா, அந்த வழிமுறைகள் தெரியும். அவங்களும் இவனை பார்ப்பாங்க. ஓ தம்பி இந்த ஏரியாக்காக கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கியா, ரொம்ப கஷ்டப்பட்டிருக்க, பண்ணித்தரேன் தம்பி அப்படின்னு. அப்போ அடுத்த தடவை போகும்போது ஒரு அறிமுகம் கிடைக்கும், மக்கள்கிட்டையும் ஒரு இது கிடைக்கும். இதுதான் அரசியல். நாளைக்கு கவுன்சில் நிற்கும் போது தம்பி நமக்காக எவ்வளோ விஷயம் பண்ணிருக்குது, ஓட்டு போடுவோம்பான்னு. நாளைக்கு நீ கவுன்சிலராக உட்காந்தா உன்னை ஏமாற்ற முடியாது. யார்கிட்ட ஏமாத்துற? தெருவிளக்குக்கு அந்த ஏஇயை கூப்பிடு, இது பண்ணுன்னு. நீயே டியூப்லைட் மாற்றிட்டான்னா தெரியும். தெரியுதா இவங்க அரசியல் முதிர்ச்சி? இது ஒரு பொதுச் செயலாளர். இதுதான் நிலமை, தவெக நிலமை.
சீமான் அவர்கள் ஆடு மாடுகளுக்கான மாநாடு வந்து இப்போ நடத்தியிருக்காரு. இந்த மாநாடு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கு பலனளிக்குமா சார்?
நீங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் சீமானுக்குன்னு தனிப்பட்ட வாக்குகள் விழுந்துட்டு தான் இருக்குது. இப்போ இளைஞர்களே அதிகம் ஈர்க்கிற கட்சின்னா பட்டுன்னு நாம் தமிழர் கட்சின்னு சொல்லுவோம். இப்போ அந்த இடத்த பங்கு போடுறதுக்கு விஜயம் வந்திருக்காரு.
இப்போ முன்னாடி வந்து திமுக அதிமுக விரும்பாத இளைஞர்கள் vijay ரசிகர்களாகவே இருந்தாலும் சீமானு தான் போட்டுன்னு இருந்தாங்க, இல்லாட்டி அண்ணாமலை போட்டுன்னு இருந்தாங்க. அண்ணாமலை இப்போ அது பாஜக தனியாக இருக்குது. அண்ணாமலை அவர் வந்து பாஜக இல்லை, அவர் அவர் அவருக்காக கட்சி நடத்தினுக்கிறார். பாஜக தலைமை ஒரு முடிவெடுத்தால் அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி அவர் வேறு மாதிரி போயிடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா மதம் சார்ந்த விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கார். அதனால் அண்ணாமலை விட்டுருங்க. சீமானுக்கு இருக்கிற இது இப்போ vijay வந்திருக்காரு. vijay ஒரு கூட்டம் அப்படியே யங்ஸ்டர்ஸ் ஓட்டு விடும். இதையெல்லாம் மீறி சீமான் எப்படி எடுக்க போகிறான்றது ஒரு முக்கியமான ஒரு சவால். அந்த வகையில் எயிட் பர்சன்ட் போன எலெக்ஷன்னு, எது பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே, அப்போ சட்டசபை எலெக்ஷனில் கூடணும், பத்து பன்னெண்டுன்னு வரணும். அது வருமா இல்லையான்றது போக போக எலெக்ஷனில் இவர்கள் பேசுகிறது மற்ற விஷயங்கள். ஒருவேளை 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 vijay வெளியில் வந்து பேச ஆரம்பித்தாருன்னா அதற்கு என்ன வரவேற்பு இருக்குது, இதெல்லாம் வச்சு தானே முடிவு பண்ண முடியும். இன்றைக்கி இதை வச்சுட்டு நம்ம சொல்ல முடியாது.
இப்போ வந்து இந்த ஒரு மாநாடு நடத்தியிருக்காரு. இதுக்கு முன்னாடி வந்து கல் இறக்கும் ஆர்ப்பாட்டம் வந்து நடத்தியிருக்காரு. தடை செய்யப்பட்ட கல் இறக்கும் ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காரு. இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு தடை மீறி வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவர் பண்ணிட்டு இருக்காரு சார் தொடர்ந்து.
தைரியம் தைரியம். இவங்களை கேளுங்க, பர்மிஷன் கொடுக்கல, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு. பர்மிஷன் வாங்கிலாம் நடத்தியிருந்தீங்கன்னா எந்த காலத்துலையும் பர்மிஷனே கொடுக்க மாட்டாங்க. இப்போ நான் கல் இறக்கம் போகிற நடத்தினாருன்னா தலையை வாங்கிட்டாங்க சீமானை. அஜித்குமார் மேட்டருக்கு நீ என்னடா பர்மிஷன் இங்கே கொடுக்குறது, நான் நடத்துவேன்னு நடத்துகிறாரு. எங்கேயோ கொண்டு போய் காட்டுக்குள்ளே ஒழிச்சு வச்சுட்டு போராட்டம் நடத்தினா நடத்தணுமா? மக்கள் இருக்கிற இடத்துல எனக்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க. இவங்க வந்து தமிழ் சென்னையிலேயே தேடி தேடி கண்டுபிடிக்கிறாங்க, எங்கே ஜனங்க இருக்கவே மாட்டாங்க, வண்டிக்கு மட்டும் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எக்மோரில் போட்டாங்க, அங்கேயும் கொஞ்சம் எதிரில் ஃப்ளாட்டு கிளாட்டு ஜனங்க போலீஸ் கீலீஸ் நல்லா இருக்குது, ஐயோ எங்கே வேணாம். சேப்பாக்கத்தில் கொடுத்தா அங்கேயும் தெரியுது ஜனங்க போகிறது. இப்போ சுவாமி சிவானந்தா சாலை சுத்தமாக இந்த சைடு ஓமந்தூராறு, இந்த சைடு கூவம் ஆறு, போகிற வர வாகனம் மட்டும்தான், இங்கே கரெக்டாக கத்திக்க போ அப்படின்னு கத்த விட்றது, அந்த மாதிரி ஏற்பாடு. அப்போது இந்த மாதிரி விவகாரங்களில் வெறுமனே அங்கே இருக்கிறவங்க கிடையாது. நீங்கள் அந்த மீடியாவுக்கு பேட்டி கொடுக்குறது, இந்த போராட்டம், இது எல்லாம் தான் போய் உலகம் ஃபுல்லாக ரீச் ஆகும். ஆனாலும் இப்போ தவெக மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, பர்மிஷன் கொடுக்கல, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு. தடையை மீறுவது தான் அரசியல்வாதிகளுடைய இது. மக்களுக்கான பிரச்சனை இறங்கிட்டிங்கன்னா மீறி இருந்தது தான். அந்த வகையில் அவருக்கு தைரியம் இருக்குது, அவர் பண்ணுறாரு. மற்றவர்களும் அவரை பா பார்த்து இது பண்ணி முன்னேறணும். இப்போ டெல்லியோ மற்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா விவசாயிகள் போராட்டம் நடந்ததில்லை, நான் கவர்மெண்ட்டு வாங்க வாங்கப்பா இங்கே உட்காந்து நடத்திக்குப்பா நான் கொடுத்தாங்க. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடந்ததில்லை, வாங்கப்பா எல்லாம் பீச்சில் உட்காருங்கப்பா நான் கொடுத்தாங்க. தடையை ஒரு கட்டத்தில் மீறும் பொழுது காவல்துறையோ அரசோ ஒன்றும் பண்ண முடியாது, அனுமதி கொடுத்து தான் ஆகணும். அதுக்கப்புறம் ஒரு வழக்கு போடுவாங்க. அந்த வழக்கெல்லாம் பெரிய எந்த வழக்கு கிடையாது, கும்பலாக போடுறது. அடுத்த ஆட்சி வரும்போது பேசி அது ஒன்றும் இல்லாமல் பண்ணுவாங்க.
அதுதான். அதனால் அந்த வகையில் அவர் தைரியமாக பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு தான் நம்ம பார்க்கணும்.
ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் வந்து ஒவ்வொரு டைரக்ஷன்ல போயிட்டு இருக்காங்க. எடப்பாடி அவர்களும் ஒரு சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு. ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு ஒரு சுற்றுப்பயணம்.
விஜய் வீட்டில் இருக்கிறான்றீங்களா?
இல்ல விஜய் அவர்களும் வந்து செப்டம்பர் மாதத்துல இருந்து சுற்றுப்பயணம் தொடங்க போவதும் சொல்லப்படுது. பாஜகவும் வந்து இப்போ முருகன் மாநாடு நடத்தி முடிச்சுட்டாங்க. அடுத்து வந்து ஹனுமானுக்கான ஒரு மாநாடு நடத்த போறதாகவும் ஒரு செய்திகள் வந்து வெளியாகியிருக்கு.
இப்படியே நடத்தின்னு போக வேண்டியதான் அவங்க. அனுமன், அப்புறம் துர்கா, அது இதுன்னு நடத்திக்கின்னு அப்படியே மக்கள் வழக்கம் போல் வேடிக்கை பார்த்துட்டு போவாங்க. இவர் எடப்பாடி பழனிசாமி தான் இந்த எதிர்கட்சி தலைவராக ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிக்கும் போது நல்லா இருந்தது, வரவேற்பு நல்லா இருந்தது பொதுமக்கள் மத்தியில். திடீர்னு அவர் இந்த இவங்க அஜெண்டா, அதான் அந்த முருகன் மாநாடு, விநாயகர் மாநாடு, அனுமர் மாநாடு, இந்த மாதிரி மாநாடாக நடத்திக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு இவங்களை பார்த்தாலே என்ன சொல்லுவாங்க, ஏய் எப்போ பார்த்தாலும் இவங்க இப்படி தான் அப்படின்னு. அந்த லூஸ் அந்த இவங்களோட சேர்றீங்க, கொஞ்சம் விலகி நின்று ஏம்பா தேர்தலுக்காக தான் அவங்களோட கூட்டணி, அவர்கள் கொள்கைக்கு எங்களுக்கெல்லாம் உடன்பாடெல்லாம் கிடையாதுன்னு சொல்லணும்ல. அப்போ அவர்கள் இதையே எடுத்துக்கிட்டு அந்த அவர்கள் அஜ அறநிலைத்துறை அஜெண்டாவை எடுத்துகிட்டு பேசும்பொழுது இவர்கள் ஈஸியாக எடுத்துக்கிட்டு உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கட்டினதே தப்பு, கோர்ட்டே கண்டிச்சிருக்கு. அப்போ அந்த வேலையை பண்ணிவிட்டு கோர்ட்டில் திட்டு வாங்கிட்டு அதை குறிப்பிட்டு பேசுகிறவரை வந்து எப்படி திட்டுறாங்க, டைவர்ட் பண்ணுற வேலை நடக்குது. கல்விக்கு எதிராக இருக்கிறார். இன்றைக்கே மரத்தடி வகுப்புகள், கழிவறை இல்லாத கல் பள்ளிகள், சானிட்டரி நாப்கின் இல்லாத பள்ளிகள், அந்த அடிப்படை வசதிகள் இல்லாத பள்ளிகள் இன்றைக்கி இருக்குதுல்ல. சும்மா நீங்கள் அப்படியே ஆய்வுக்கு போயிட்டு ரெண்டு ஃபோட்டோ எடுத்து போட்டுக்கிட்டால் அப்படியே பள்ளி கல்வித்துறை அப்படியே இதாகிடுச்சா? அதனால் இவர்கள் சொல்லுகிற இந்த விஷயங்கள் எல்லாமே இவரும் பார்த்து அந்த இடத்துங்களில் பிரச்சாரத்தில் பொதுவான விஷயங்கள் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. நம்ம பேசினாலும் பத்து வருது. அப்போ நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகிறீங்கன்னா நூறு எடுத்து கொடுக்குறதுக்கு உங்கள்கிட்ட ஆள் இருப்பாங்க. எடுத்து அதை பேசுகிறது போ வழியில் போகும்போது மக்கள்கிட்ட அது ரீச் ஆகும். பாஜக அஜெண்டாலாம் எடுத்துகிட்டு பேசுனா ஈஸியாக அவங்கள கொண்டு போய் நீங்களே தங்கத்தட்டில் வச்சு அவங்கள்ட்ட கொடுக்குற மாதிரி ஜெயிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா இவர்கள்ட்ட எதுவுமே இல்லை, சாதனை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. எல்லா பக்கமும் எல்லோரும் அடிக்கிறேன். இப்போ விஜய் சொன்னீங்கல்ல, ஒருவேளை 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 செப்டம்பர் மாதம் வந்துட்டாருன்னா, ஒருவேளை ஒருவேளை பேசிட்டாருன்னா அதுவும் திமுக எதிராக தான் மாறும். கரெக்டாக? அதனால் அவங்க பயந்து போய் கிடக்குறாங்க. அப்போ அதை பயன்படுத்துகிற அறுவடை பண்ணுற வேலையை மட்டும்தான் அதிமுக பார்க்கணும். கரெக்டாக பண்ணாங்கன்னா பண்ணலாம். இந்த மாதிரிலாம் பேசியிருந்தால் அவர்களுக்கு வாய்ப்பாக போயிடும்.